Annapurna agri space என்ற முழுமையான வேளாண் செய்தித்துறைக்கு வரவேற்கிறோம். பயிறு உளுந்தம் மற்றும் மூங்கில் ஆகிய மூன்று பயிறு வகை பயிர்களின் மேலாண்மை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். நெடுங்காலமாக பல விவசாயிகள் பயிறு வகை மற்றும் பயிர்கள் குறித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஏனெனில் ONVA முறையில் இந்த பயிர்களுக்கு உரம் 3 முறை கொடுக்க முடியாது. அதனால் எப்படி உரம் கொடுப்பது என்று கேட்கிறார்கள். இந்த முறையால் உரத்தை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். எங்களிடம் உரங்களை எப்படி நிலத்தில் தருவது, பிறகு தெளித்தல் மூலம் உரங்களை கொடுப்பது எப்படி, பூச்சிகள் மற்றும் கொசுக்கள் வந்தால் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்று கேட்கிறார்கள். அதனால்தான் இன்று நாம் கிராம் என்ற வங்காள கிராம் என்றும் உளுந்து என்றால் உளுந்து என்றும் பயன்படுத்துகிறோம். மூங் இது பச்சை பயிறு. இம்மூன்று பயிர்களிலும் உரம் கொடுக்கும் மற்றும் பூச்சி மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த மூன்று பயிர்களிலும் பயிர் சாகுபடியின் போது உரங்கள் கொடுக்கப்படுகின்றன. பயிர்களுக்கு ஏற்பவும் உரங்கள் கொடுக்கின்றன. சில விவசாயிகள் 15 முதல் 20 நாட்களுக்கு முன்னரே நிலத்திற்கு உரம் இடுகிறார்கள். தயவு செய்து இதை செய்யாதீர்கள். விதைகளை விதைக்கும் போது உரம் இட வேண்டும். ரசாயன உரங்களை ஆயுட்காலம் மிக குறைவு என்று நான் உங்களிடம் பல முறை சொல்லியிருக்கிறேன். இவை மிக விரைவாக உப்புகளாக மாறி பயிர்களை சென்றடையாமல் கழிவுகளாக மாறுகின்றன. எனவே விவசாய சகோதரர்களே, இந்த மூன்று பயிர்களுக்கும் விதைப்பு நேரத்தில் உரம் கொடுங்கள். மற்ற விதைத்த பயிர்களை பொறுத்த வரையில் செடிகள் தோன்றிய 15 நாட்களுக்கு பிறகு அல்லது விதைத்த 15 நாட்களுக்கு பிறகு உரம் கொடுக்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். விதைத்த 15 நாட்கள் கழித்து உரம் கொடுக்க வேண்டும் என்று இப்படிதான் சொல்கிறேன். ஆனால் இந்த மூன்று பயிர்களிலும் அவ்வாறு செய்ய வாய்ப்பில்லை. எனவே பயிர்களை விதைக்கும் நேரத்திலாவது உரம் கொடுக்க வேண்டும். ஏனெனில் உரங்கள் தங்கள் வாழ்வில் பயன்படுத்த வேண்டும். இதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதேபோல் உரம் கொடுக்க வேண்டும். நிறைய ரசாயன உரங்களை பைகளில் கொடுப்பது நல்லதல்ல. அது அர்த்தமற்ற ஒன்றாகிவிடும். அவை அனைத்து தளங்களாகவும் மாற்றப்பட்டு பயனற்றதாகிவிடும். நைட்ரஜன் ஆக்சைடாக மாற்றப்பட்டு காற்றில் நுழையும். யூரியாவை அதிகம் பயன்படுத்துவதால் பலன் இல்லை என்பது பெரும்பாலானோருக்கு தெரியாது. ஆனால் அதிகம் பயன்படுத்தினால் மகசூல் நன்றாக இருக்கும். யூரியாவை மண்ணில் வைத்திருப்பது மட்டுமே பலன் தரும். இப்படி யார் நினைத்தாலும் தவறுதான். மிக விரைவாக நைட்ரஜன் ஆக்சைடாக மாறி காற்றில் செல்கிறது. எனவே யூரியாவை ஓராண்டில் அதிகம் பயன்படுத்தினால் இரண்டாவது ஆண்டிலும் பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஏனெனில் அது ஆக்சைடாக மாறி காற்றில் கலக்கிறது. இது ஒரு தொடர் வேலை. எனவே அதன் ஆயுட்காலமும் மிக குறைவு. டிஏபியை பொறுத்தவரையில் நான் அதை சொன்னேன். ஏனெனில் ஊசி போட்ட பிறகு அது 15 நாட்களுக்கு மாறத் தொடங்குகிறது. மிக விரைவாக மாறுவதன் மூலம் அது தாவரங்களை அடைய முடியாது. மிக விரைவாக மாறுவதன் மூலம் அதை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். எனவே தயவு செய்து எந்த பயிருக்கும் பைகளில் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். இதனால் எந்த பலனும் இல்லை. அதனால் இனிமேல் கிலோ கணக்கில் கொடுக்க ஆரம்பிப்போம். அதாவது அதன் வடிவத்தை மாற்றுவதற்கு முன் பயன்படுத்தக்கூடிய அதிகபட்ச அளவு அதே அளவு கிலோகிராமில் பயன்படுத்தப்படும். அதற்கு மேல் பயன்படுத்துவது வீண். நமது பணம் வீணாகி அது உப்பாக மாறி நஷ்டம் ஏற்படும். எனவே அவற்றை கிலோகிராமில் பயன்படுத்தவும். முதலில் பயறு, உளுந்து, உளுந்து மூங்கில், அதாவது பச்சை பயிறு ஆகியவற்றை விதைப்பதற்கு முன் டிராகோடர்மா மற்றும் சுடோமோனாஸ் ஆகியவற்றை சுத்தகரிக்கவும். 10 கிலோ விதைகளுக்கு 100 கிராம் டிராகோடர்மா விரிடி மற்றும் 1000 கிராம் சுடோமோனாஸ் புளோரசன் கொடுக்க வேண்டும். டிராகோடர்மா மற்றும் சுடோமோனாஸ் புளோரசன்ஸ் ஆகியவற்றை பேஸ்ட் செய்து ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் வேர் வளர்ச்சிக்கும் பிரதிபா பயோடெக் தயாரிப்பான BET இது ஒரு வளர்ச்சி ஊக்கி. 10 கிலோ விதையில் 10 முதல் 12 மில்லியன் வரை கொடுக்கவும். அதைவிட முக்கியமானது எதுவும் இல்லை. இவை அனைத்தையும் நன்கு கலந்து நிழலில் உலர்த்தி விதைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வேரழுகல் போன்ற பூச்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக தடுக்கலாம். இவை தாவரத்தை அதன் வேர்கள் தயாராகும் வரை பாதுகாக்கின்றன. இந்த வழியில் விதைகள் சுத்தகரிக்கப்படுகின்றன. இதற்கு பிறகு விதைக்கும் நேரத்திலேயே உரங்களை கொடுப்பதன் மூலம் பலன் பெறுவோம். மேலும் அந்த உரத்தை செடிகளும் நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த 3 பயறு வகைகள் பயிர்காலம் தோராயமாக 90 நாட்கள் ஆகும். அதாவது 90 முதல் 95 நாட்கள் வரை இருக்கலாம். டிஏபியில் நைட்ரஜன் இருப்பதால் யூரியா 30 கிலோ, டிஏபி 40 கிலோ என்றும் உரம் கொடுக்க வேண்டும். அதனால் magnesium sulphate 10 kilo, calcium nitrate 10 kilo, micro metal கலவை 10 கிலோ, கொக்கோலி 10 கிலோ, ஃபுடமி 20 கிலோ இவை அனைத்தையும் ஒரு கலவையாக செய்து விதைக்கும் நேரத்தில் இந்த கலவையை நிலத்தில் கலக்கவும். உங்கள் பயிர் பெரும்பாலும் வாடல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒவ்வொரு வருடமும் பயிரை விதைத்த பிரச்சனை ஏற்படும். அந்த பயிர்கள் விரைவில் இறக்கத் தொடங்கும் என்று அர்த்தம். அப்படி பிரச்சனை ஏற்படும் பட்சத்தில் 2 மூட்டை அவுனி, டிராகோடர்மா விரிடி 5 கிலோ சுடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் ஆகியவற்றை விதைக்கும் போது மண்ணில் கலந்து மண்ணில் நன்கு கலக்க வேண்டும். இவை அனைத்தும் தனித்தனியாக செய்யப்பட வேண்டும். அதை கலந்து ஊற்றினால் அவை நிலத்தில் கரைந்துவிடும். எனவே அவுனியை இதில் கலக்காதீர்கள். வாடல் பிரச்சனை ஏற்படும் போது மட்டுமே இதை செய்ய வேண்டும். 2 மூட்டை அவுனியை வாங்கி அதில் 5 கிலோ விதைப்பதற்கு சுடோமோனாஸ் ஃப்ளோரசனை கலந்து தெளிக்க வேண்டும். அதாவது விதைப்பதற்கு ஒரு நாள் முன்பு இந்த கலவையை தெளிப்பதன் மூலம் அது நிலத்தில் நன்றாக கலந்துவிடும். இவ்வாறு செய்தால் வாடல் பிரச்சனை வராது. இதன் மூலம் இந்த 3 பயிர்களுக்கும் ஒரே நேரத்தில் உரமிடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் திரையில் இதை எப்படி செய்வது என்று கொடுங்கள். அதன் பிறகு உரங்கள் தெளித்தால் மட்டுமே பயிர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதாவது இந்த 3 பயிர்களிலும் வளர்ச்சி ஊக்கின் அல்லது ஊட்ட சத்துக்களை தெளிக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 5 முறை தெளிக்க வேண்டும். இந்த 5 தெளிப்புகளுக்கும் இடையே எந்த கட்டத்தில் என்ன கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முதல் நிலை செடியின் வளர்ச்சி நிலையில் உள்ளது. அதாவது செடி வந்த 15 நாட்களுக்கு பிறகுதான் முதலில் தெளிக்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 500 கிராம் காமா, 300 மில்லி BED இவை இரண்டிலும் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியை தெளிக்கலாம். இது முதல் நிலை. எனவே இது சிறிய அளவில் கொடுக்கப்பட வேண்டும். முதல் தெளிப்பில் காமா 500 கிராம், பெட் 300 மில்லி இவை இரண்டையும் தெளிப்பில் ஏக்கருக்கு 1 கிலோ ஜென்ஸ், 500 கிராம் வெற்றிலை இரண்டையும் பூச்சிக்கொல்லியும் கலந்து தெளிக்க வேண்டும். இப்போது மூன்றாவது தெளிப்பில் 1 கிலோ பெப், 1 கிலோ கொக்கோலி இவை இரண்டையும் பூச்சிக்கொல்லியில் கலந்து தெளிக்கவும். இப்போது நான்காவது தெளிப்பில் ஜூகா 1 கிலோ, ஜின்ஸ் 500 கிராம், கொக்கோலி 1 கிலோ இந்த மூன்றையும் பூச்சிக்கொல்லியில் கலந்து தெளிக்க வேண்டும். இப்போது கடைசியாக தூவி வளர்ந்த 1 கிலோ டாப்சின் 1 கிலோ கலந்து தெளித்தால் விதைகளின் எடை அதிகரிக்கும். இந்த 3 பூச்சிக்கொல்லி மருந்துகளுடன் கலந்து தெளித்தால் விதைகளின் எடை அதிகரிக்கும். முடிந்தால் இந்த கலவையை அரை கிலோ 0 0 50, அதாவது நைட்ரஜன் இல்லாத 0 0 50 ஆகியவற்றை கலந்து தெளிப்பதன் மூலம் விதைகளின் எடை நன்கு அதிகரிக்கும். இப்படி 5 முறை இந்த பயிர்களுக்கு சத்து கொடுக்க வேண்டும். இந்த பயிர்களில் பூச்சிகள் அதிகம் வரும்.
இதன் மூலம் பூச்சிகள் வரும் நேரத்தில் பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் சூப்பர் கோமா, டூசி, அல்நியூஸ்மால், ஜீரோ ஆகிய அனைத்து பொருட்களையும் தெளிக்க விவசாயிகள் விரும்புகின்றன. எனவே நீங்கள் இந்த தயாரிப்புகளை, அதாவது சூப்பர் கோமா, டசி, அல்நியூஸ்மால், ஜீரோ இந்த தயாரிப்புகளை மாறி மாறி வரும் நேரத்தில் தெளிக்கவும். கொசுக்களை கண்டால் பிளாக் பஸ்டர் தெளிக்கவும். மேலும் நீங்கள் பூச்சிகளை கண்டால் ராக் ஸ்டார் பிளஸ் அல்லது டிப் டாப் இரண்டையும் கலந்து தெளிப்பதன் மூலம் இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இரண்டையும் கலந்து தெளிப்பதன் மூலம் 90 முதல் 95 நாட்களுக்கு இந்த மூன்று பயிர்களிலும் ஏற்படும் இப்படிதான் இருக்கும். உரங்கள் கொடுப்பதற்கான காலண்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் 5 ஸ்ப்ரேகளிலும் தாவரங்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை எவ்வாறு வழங்குவது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதையும் எழுதுங்கள். அதன் பின் பூச்சிக்கொல்லி மற்றும் கொசு மருந்து, பூச்சி கட்டுப்பாடு முறைகள் குறித்து விளக்கப்பட்டது. இவற்றை எழுதி நான் சொன்னபடி பயன்படுத்தினால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி. யாரேனும் Annapurna agri space குழுவில் சேரவில்லை என்றால் குழுவில் சேரவும். Annapurna agri space பற்றி மற்ற விவசாயிகளுக்கும் சொல்லுங்கள். இது முற்றிலும் விவசாயம் தொடர்பான செய்திகளின் சேனல். இந்த செய்தியை மற்ற விவசாயிகளுக்கும் பரப்ப அனைவரும் இந்த செய்தியை பயன்படுத்த வேண்டும். இதன் காரணமாக நீங்கள் விவசாய வளர்ச்சிக்கும் பங்களிப்பீர்கள். அது மட்டுமின்றி உங்கள் அனைவருக்கும் கடப்பா மாவட்டம் பால்கரி கிராமத்தில் உள்ள பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் RM Kisan மையம், இது விவசாய பயன்பாட்டிற்கு மட்டுமே நிறுவப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் உள்ளது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 100 விவசாயிகளுக்கு இலவச பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அங்கு மண்ணும் நீரும் பொருள், மண் பரிசோதனை, நீர் பரிசோதனை ஆகியவை மிக குறைந்த செலவில் முழுமையான தகவல்களை தருகின்றன. மற்ற மையங்களில் 5 அல்லது 6 பிரச்சனைகளுக்கு விளக்கம் கிடைக்கும். ஆனால் இங்கே ஒவ்வொரு உறுப்புகளையும் சரிபார்த்த பிறகு நாங்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குகிறோம். இந்த வாய்ப்பை ஒவ்வொரு விவசாயிகளும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் திரையில் RM Kisan மையத்தின் தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த எண்களை அழைப்பதன் மூலம் நீங்கள் இந்த இலவச பயிற்சி மையத்தில் பதிவு செய்யலாம். பதிவு செய்த பின்னரே உங்களுக்கு பயிற்சி கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே ஒவ்வொரு விவசாயிகளும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விவசாய அறிவை அதிகரித்து விவசாய தொழிலை விரிவுபடுத்த வேண்டும். நன்றி.